ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு hall ticket download பண்ணுறதுல சில சிரமங்கள் இருக்குது. சில பேர் யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்துருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம பர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு நம்ம இமெயில் ஐடி கொடுத்தோம்னா நம்முடைய மொபைலுக்கு வந்து அவங்க லாகின் ஐடியும் அந்த பாஸ்வேர்டும் அனுப்பி விட்டுறாங்க. ஆனாலும் கூட சில பேருக்கு வந்து அந்த மெசேஜ் வரலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தினத்தந்தியில் கூட ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ TRBலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ அந்த அப்ளிகேஷன் ஐடி நம்ம அந்த லாகின் ஐடி இருக்கு இல்லையா, அது இல்லைனாலும் நம்ம வந்து மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கூட கொடுத்து கூட நம்ம வந்து download பண்ணிக்கலாம்னு சொல்லி மொத்தம் 3 ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது சார்ந்து வந்து பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 வந்து 15/11/2025 16ஆம் தேதி வந்து பேப்பர் 2 நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனில் அந்த ஐடி பாஸ்வேர்டு வந்து ஒரு சில விண்ணப்பதாரர்கள் மறந்த நிலையில் இணையதளத்தில் சரியான முறையில் நுழைவுச்சீட்டு hall ticket பதிவிறக்கம் செய்ய முடியாததாலும் தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் கீழ்கண்டவாறு மாற்று ஏற்பாடு வந்து செய்யப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. தேர்வுகள் கீழ்கண்ட படிநிலை ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா step 2 download the hall ticket பின்பற்றி தங்களது தேர்வு கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம TRBயோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து போயிடணும். அடுத்தது hall ticket download option இருக்கும் இல்லையா, இந்த left side on the website home page, அதை வந்து நம்ம கிளிக் பண்ணணும். அதில் கிளிக் download hall ticket, அதாவது தமிழ்நாடு teacher eligibility test 2025 hall டிக்கெட்னு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணது வந்து பேப்பர் 1 பேப்பர் 2வான்னு கேட்கும். அது வந்து நம்ம சூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி நம்ம லாகின் ஐடி, அப்ளிகேஷன் ஐடி வந்து கொடுத்துருந்தோம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் நம்ம அப்ளை பண்ணும்போது கொடுத்து அந்த மொபைல் நம்பரை கொடுத்து நம்ம டேட் ஆஃப் பர்த் கொடுத்தும் download பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அப்ளிகேஷன் ஐடி நம்பர் தெரிஞ்சுன்னா அதை வச்சும் பண்ணலாம். அப்படி இல்லைனா அப்ளை பண்ணும்போது நம்ம இமெயில் ஐடி கொடுத்தோம் இல்லையா, அந்த இமெயில் ஐடி ப்ளஸ் வந்து டேட் ஆஃப் பர்த்து கொடுத்தும் நம்ம download பண்ணிக்கலாம். மொத்தம் 3 ஆப்ஷன் வருது பாருங்கள். Given at the time of application, அதாவது அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பர், அல்லது இமெயில் ஐடி, அப்படி இல்லைனா application ID number. Mostly application ID number தான் மறந்துருப்பீங்க. ஏன்னா அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் போட்டிருக்க மாட்டீங்க அல்லது PDF download பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் தெரியும், இமெயில் ஐடி தெரியும் இல்லையா, அதை கொடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நம்ம download பண்ணிக்கலான்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் 6th submit கொடுத்தோம்னா நமக்கு வந்து hall ticket வந்து download ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் உங்களால் hall ticket download பண்ண முடியல, அந்த அப்ளிகேஷன் ஐடி நம்பர் மறந்து போச்சு அப்படின்னா இப்போ உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் ஹால் டிக்கெட்டை download பண்ணிக்கலாம். ஸோ அந்த பத்திரிகை செய்தி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கான எக்ஸாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து படிச்சிருப்பீங்க, ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட்டு நம்ம பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்கும் வித் ஆன்சருக்கோட கொடுத்துருக்கேன். சேனலில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்கும், நீங்கள் ஒரு டெஸ்ட்டாக வந்து போட்டு பாருங்கள். வேறு ஏதாவது tet ரிலேட்டடாக உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து hall ticket download பண்ண முடியாமல் சிரமப்பட்டிருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.